துன்பத்திலிருந்து கர்மா உங்களை காப்பாற்றும். மின்னுவின் தமிழ் கதைகள். ஒரு ஊரில் தற்செயலாக ஒரே நேரத்தில் 4 பேர் இறந்து போனார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு பின்னணியில் இருந்து வெவ்வேறு நம்பிக்கைகளை கொண்டிருந்தனர். ஒருவர் ஒரு பெரிய ராஜ்யத்தின் ராஜா, மற்றொருவர் பணக்கார வணிகர், மூன்றாவது மத போதகர், கடைசியாக ஒரு ஏழை தொழிலாளி. தற்செயலாக அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் இறந்தனர். அவர்களின் மரணத்திற்கு பிறகு அவர்கள் அனைவரும் இறந்த பின் கடவுளின் நீதிமன்றத்திற்கு வந்தனர். நீதிமன்றத்தில் கடவுள் ஒரு பெரிய சிம்மாசனத்தில் அமர்ந்து இருந்தார். ஒருபுறம் நரகத்தின் வாசல் இருந்தது. அந்த நரகத்தின் வாசலில் இருந்து நெருப்பு மற்றும் வெப்ப அலைகள் வெளிப்பட்டன. மறுபுறம் சொர்க்கத்தின் வாசல் இருந்தது. அது தெய்வீக ஒளி மற்றும் குளிர்ந்த காற்று வீச அழகாகவும் பிரகாசமாகவும் இருந்தது. கடவுளுக்கு அருகில் அவரது உதவியாளர் நின்றிருந்தார். அவர் 4 பேரின் பாவ புண்ணிய விவரங்களை ஆய்வு செய்தார். ஆனால் இந்த நால்வரில் மூவர் மட்டும் யார் சொர்க்கம் போவார்கள், யார் நரகம் போவார்கள் என்று தங்கள் செயல்களையும் பாவங்களையும் பற்றி விவாதிக்க ஆரம்பித்தனர். மிகுந்த நம்பிக்கை கொண்ட மன்னன் தன் பெருந்தன்மையையும் நல்லாட்சியையும் பெருமையாக கூறி, நிச்சயம் சொர்க்கம் செல்வேன். பல தொண்டுகள் செய்து தாராளமாக நேர்மையாக ஆட்சி செய்தேன். என் மக்கள் நான் இறந்த பின்னும் என்னை நேசிக்கிறார்கள் என்றார். பணக்கார வணிகரும் நம்பிக்கையுடன், நானும் பல நற்செயல்கள் செய்துள்ளேன். ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானம் செய்தேன். அதனால் நானும் சொர்க்கத்திற்கு தான் செல்வேன் என்று கூறினார். மீதமிருந்த மத போதகர், நான் எண்ணற்ற சடங்குகளை நடத்தி கடவுளை வணங்கினேன். என் மக்களை நேர்மையின் பாதையில் வழி நடத்தி இருக்கிறேன். ஆண்டவனுக்கு நான் செய்த சேவைகளால் சொர்க்கலோகத்தில் இருக்க நான் தகுதியானவன் என்று கூறினார். தாங்கள் மூவரும் செய்த சேவை மற்றும் நல்ல காரியங்களால் சொர்க்கத்திற்கு செல்வோம் என்ற நம்பிக்கையில் அமைதியாக அமர்ந்திருந்த ஏழை தொழிலாளியை முகத்தில் கேலிச் சிரிப்புடன் பார்த்தனர். அந்த ஏழை தொழிலாளி சொர்க்கத்திற்கு செல்ல தகுதியுடைய வகையில் என்ன நற்செயல்கள் செய்தார் என்று அவரை பார்த்து கேட்டார் மதபோதகர். தொழிலாளி பணிவுடன், நான் யாருக்கும் எந்த வகையிலும் உதவவில்லை, நல்ல காரியங்கள் எதுவும் செய்யவில்லை. நான் என் குடும்பத்துக்காக மட்டுமே கடினமாக உழைத்து என் வயதான பெற்றோரை கவனித்துக் கொண்டேன் என்று சொல்லி தன் நிலைமையை ஒப்புக்கொண்டார். இதை கேட்டு மூவரும் சிரித்து அந்த ஏழை தொழிலாளியை ஏளனம் செய்ய ஆரம்பித்தனர்.
சிறிது நேரம் கழித்து நால்வரின் தீர்ப்பும் வந்தது. கடவுளின் உதவியாளர் முதலில் ராஜாவை அழைத்து அவருடைய நற்செயல்களைப் பற்றி கேட்டார். அரசன் பெருமிதத்துடன், நான் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்தேன், ஏழைகளுக்கு பொற்காசுகள் தானம் செய்தேன், நேர்மையாக ஆட்சி செய்தேன், என் ராஜ்யத்தில் யாரும் துன்பப்படவில்லை என்று சொன்னார். ஆனால் கடவுளின் உதவியாளர் ராஜாவின் பாவ புண்ணிய விவரங்களை பார்த்து, அரசரே, நீங்கள் பல நற்செயல்களை செய்தீர்கள். ஆனால் நீங்கள் பல போர்களை செய்து பேராசையால் பல ராஜ்யங்களை ஆக்கிரமித்து ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் மற்றும் வீரர்களின் மரணத்திற்கு காரணமானீர்கள். உங்கள் நற்செயல்களை விட நீங்கள் செய்த பாவ கணக்கு அதிகமாக இருப்பதால் நீங்கள் நரகத்திற்கு செல்ல தகுதியானவர் என்று சொல்ல, இதை கேட்ட மன்னன் முகம் ஏமாற்றத்தில் வாடியது. அடுத்து உதவியாளர் வியாபாரியை அழைத்து அவருடைய நற்செயல்களை பற்றி கேட்டார். வணிகர் முன்னோக்கிச் சென்று, நான் ஏழைகளுக்கு உணவு அளித்தேன், ஏழைகளுக்கும் கோயில்களுக்கும் தானம் செய்தேன், இன்னும் பல நல்ல செயல்களை செய்தேன் என்று தனது அறச்செயல்களை பயத்துடன் விவரித்தார். வியாபாரி சொன்னதை கேட்ட உதவியாளர் பாவ புண்ணிய விவரங்களை பார்த்து, நீங்கள் பல நல்ல செயல்களை செய்தீர்கள், ஆனால் நீங்கள் அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து ஏழைகளின் செல்வத்தை சுரண்டி அவர்களை கடன்காரர்களாக வைத்திருந்தீர்கள். நீங்கள் விற்கும் உணவுப் பொருட்களில் கலப்படங்களை கலந்து தரமற்ற பொருட்களை விற்று கொள்ளை லாபம் அடித்தீர்கள். உங்கள் பாவங்கள் உங்கள் நற்செயல்களை விட அதிகமாக இருக்கிறது என்று சொல்ல வியாபாரியின் முகம் ஏமாற்றத்தால் வாடி பின்னால் தள்ளி நின்றான். அப்போது உதவியாளரை அழைத்து அவர் செய்த நற்செயல்களை கேட்க மத போதகர் முன் வந்து அவர் கடவுளுக்கு செய்த சேவையை விளக்கத் தொடங்கினார். நான் பல புனிதமான சடங்குகளை நடத்தினேன். என் வாழ்நாள் முழுவதும் கடவுளை வணங்கினேன். பலரை நேர்மையான பாதையில் வழிநடத்தினேன் என்று மத போதகர் சொல்ல சொல்ல பாதியில் இடைமறித்த கடவுளின் உதவியாளர், ஐயா, நீங்கள் பல நல்ல செயல்களை செய்தீர்கள். ஆனால் உங்கள் செயல்கள் பணத்தின் மீது இருந்த பேராசையால் செய்தது. நீங்கள் நீதியை பிரசங்கித்தீர்கள், ஆனால் அதை நீங்களே பின்பற்றவில்லை. நீங்கள் சுயநலவாதி மட்டுமல்லாமல் மக்கள் முன் நல்லவராக நடிப்பவர். அதனால் நீங்களும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று உதவியாளர் சொல்ல, இதை கேட்ட மதபோதகர் முகத்தில் ஏமாற்றம் வந்து பின்னால் தள்ளி நின்றார். இறுதியாக ஏழை தொழிலாளி தயக்கத்துடனும் பயத்துடனும் முன்னால் வந்து நின்றான். கடவுளின் உதவியாளர் ஏழை தொழிலாளியிடம் அவரது வாழ்க்கையை பற்றி கேட்டார். அந்த தொழிலாளி பணிவுடன், நான் என் வாழ்நாளில் குறிப்பிடத்தக்க நல்ல செயல்கள் எதையும் செய்யவில்லை. நான் ஒரு ஏழை தொழிலாளியாக இருந்தேன். என் குடும்பத்தை வளர்க்கவும் என் வயதான பெற்றோரை பராமரிக்கவும் கடினமாக உழைத்தேன்.
மற்றவர்களுக்கு தானம் செய்ய என்னிடம் போதுமான பணம் இல்லை என்று சொல்லிவிட்டு சோகத்துடன் பின்வாங்க ஆரம்பித்தான். உதவியாளர் ஏழை தொழிலாளியின் வாழ்க்கை புத்தகத்தை பார்த்து, கொஞ்சம் பொறு, ஒருமுறை தெருநாய்க்கு உணவளித்தது நினைவு இருக்கிறதா என்று கேட்க, தொழிலாளி அந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து, ஆமாம் ஐயா, ஞாபகம் இருக்கிறது. ஒரு நாள் மாலையில் என் குடும்பத்திற்கு மிக குறைவான உணவுதான் இருந்தது. என் பெற்றோருக்கு உணவளித்த பிறகு நான் எனக்காக வைத்திருந்த ஒரு ரொட்டியை சாப்பிட முற்படும் போது பசியுடன் இருந்த ஒரு தெருநாய் வந்து என் முன்னால் நின்றது. அந்த நாயின் வாடிய முகத்தை பார்த்தபோது அதுவும் என்னை போல உணவு கிடைக்காமல் சோர்ந்து போய் இருக்கிறது என்று நினைத்து எனக்காக எடுத்து வைத்து இருந்த அந்த ரொட்டியை அதற்கு கொடுத்தேன் என்றார் அந்த ஏழை தொழிலாளி. உதவியாளர் புத்தகத்தை மூடிவிட்டு அந்த தொழிலாளியை பார்த்து, நண்பரே, உங்களுக்காக வைத்திருந்த ஒரே ஒரு ரொட்டியையும் பசியுள்ள நாய்க்கு உணவளிக்கும் உங்கள் தன்னலமற்ற செயல் உங்களுக்கு பெரிய புண்ணியத்தை ஈட்டியது. கூடுதலாக உங்கள் குடும்பத்திற்கு உதவவும் உங்கள் வயதான பெற்றோருக்கு சேவை செய்யவும் நீங்கள் கடினமாக உழைத்தீர்கள். இந்த செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சொர்க்கத்தில் நுழைவதற்கு போதுமானவை என்று சொல்ல, இதை கேட்ட தொழிலாளியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. ஏழை தொழிலாளியின் கண்களில் கண்ணீர் வழியத் தொடங்கியது. உடனடியாக சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட்டது. ஏழை தொழிலாளி சொர்க்கத்தில் நுழைந்தார். மற்ற மூவரும் ஏழை தொழிலாளியை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். செல்வம், புகழ் என்பது முக்கியமில்லை என்பது இந்த கதையின் மூலம் நமக்கு புரியும். உண்மையில் முக்கியமானது என்னவென்றால், நாம் நேர்மையான வழிகளில் சம்பாதிக்கிறோம், கடினமாக உழைக்கிறோம், நம் குடும்பத்திற்கு உணவளிக்கிறோம், அன்பாக கவனித்துக் கொள்கிறோம், நம் வயதான பெற்றோருக்கு சேவை செய்கிறோம். தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் அவர்கள் மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரக்கூடிய புண்ணியங்களை பெறுகிறோம். அரசனும் வணிகனும் மத போதகரும் பல நற்செயல்கள் செய்தாலும் சுயநலம் மற்றும் பெருமைக்காக வேலை செய்தவர்கள். அவர்களின் செயல்கள் சுயநல நோக்கங்களாலும் அவர்களின் நற்பண்புகளை மறைக்கும் பாவங்களாலும் கறைப்பட்டன. மறுபுறம், பசித்த நாய்க்கு உணவளிக்கும் ஏழை தொழிலாளியின் எளிய செயல் தூய மனதுடன் செய்யப்பட்டது. அவர் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் பிற உயிருக்கு கொடுத்து உதவும் பண்பும் தன்னலமற்ற கருணையால் செய்த செயல்களில் உண்மையான நீதி காணப்படுகிறது. இந்த தன்னலமற்ற செயல்கள் நம் பாவங்களை சுத்தப்படுத்தி இம்மையிலும் மறுமையிலும் நம்மை கடவுளின் ஆசியை பெறும் சக்தியை கொண்டுள்ளன. ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக ஒரு புதிய தமிழ் கதையை கொண்டு வரும் மின்னுவின் தமிழ் கதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐகானை அழுத்துவதன் மூலம் ஒரு கதையையும் தவறவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். நன்றி.